நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வீட்டுல அரளி செடி இருக்கா பாருங்க. வீட்டுல அரளி செடி வச்சிருக்கிறவங்க எல்லாம் எங்க பூஜைக்காக பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடுகள்ல அரளி செடி வச்சிருக்கீங்க. இதுல வந்து மஞ்சள் அரளியும் சேர்த்துதான் நான் சொல்றேன். மஞ்சள் பூ பூக்குற மாதிரி ஒரு மரம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கும். அது போலவே இங்க வந்து அரளி செடி, அது எந்த அடுக்கு அரளியா இருந்தாலும் சரி, செவ்வரளியா இருந்தாலும் சரி, இல்ல பிங்க் கலர்ல இருக்க அரளியா இருந்தாலும் சரி, எந்த செடிகள் உங்க வீட்டுல இருந்தாலும் உங்களுக்கு கடன்கள் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு சின்ன கடனாவது எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். தொடர்ந்து அதை வாங்கிக்கிட்டு திரும்ப கட்டிக்கிட்டு அதை பத்தி கவலைப்பட்டுட்டு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துட்டே இருக்கும். அதனால உங்க வீட்டுக்கு முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி எந்த இடத்துலயுமே உங்க காம்பவுண்டுக்குள்ள ஒரு அரளி செடி இருக்கு அப்படின்னா அதை வந்து தவிர்த்துருங்க, எடுத்துருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா இது நான் வந்து இப்ப ரீசெண்டா ரொம்ப நாளா வந்து நான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். நான் நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போறதுனால பார்க்கிற வீடுகளில் எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொருளாதார தடை அப்படிங்கிறது வாஸ்து சரி பண்ணா நிரந்தர தீர்வு. ஆனா அதற்கு முன்னாடி இந்த அரளி செடி வந்து இருக்கிற வீடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது அந்த ருணம் விமோச்சனம் அப்படிங்கிறதே கிடைக்கிறது இல்ல அவங்களுக்கு. அது இல்லாம நிறைய எதிரிகள், பக்கத்து வீட்டுல சண்டை, வீட்டு வேலைக்கு வரவங்க கிட்ட சண்டை, வேலையாட்களே நிக்காத நிலைமை, இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. இதற்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டுக்கு வாஸ்துக்கு சரி பண்றதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல வந்து என்னென்ன செடிகள் தேவையில்லாதது இருக்கு அப்படிங்கிறத நான் நேரடியா போகும்போது பார்த்து அந்த சில விஷயங்களை தவிர்க்கும் பொழுது அவங்களுக்கு உண்டான அந்த நல்ல பயணம் வந்து ஆரம்பிச்சது. அப்ப அதனால வந்து இந்த அரளி செடி அப்படிங்கிறது கடன்களையும் பிளஸ் வந்து நம்மளுக்கு எதிரிகளையும் உருவாக்குது. அதனால தேவையில்லாம நம்ம யார்கிட்டயாவது போய் ஒரு பிரச்சனை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைய இந்த செடிகளோட எனர்ஜி நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம வாழ்க்கையில எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னா அரளி செடிகள் வீட்டுல இருக்கிறது தவிர்க்கிறது சிறப்பு. அது போலவே இந்த மஞ்சள் பூ பூக்குற மாதிரி மஞ்சள் கலர் பூ வீட்டுக்கு முன்னாடி இருந்தா நல்லது, குருவோட அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் போல அரளி செடி இருக்கும். மரம் போல தங்க அரளி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் இருக்கிற வீடுகளிலும் தீராத கடன் இருக்கு. அதனால இந்த இரண்டு செடிகளையும் நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், கடன்கள் அடையறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமா கிடைக்கும். அதனால வந்து இந்த செடிகளை தவிர்த்துருங்க. நல்லா இருங்க. நற்பவி. நன்றி.